வணக்கம் நேயர்களே. ஜோதிட கணக்கின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றும். இவை கிரக பயிற்சிகள் என்று அழைக்கப்படும். இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். கிரகத்தின் இளவரசனான புதன் மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7:03 மணிக்கு தனது ராசியை மாற்றி பயிற்சியாக உள்ளார். மீன ராசியிலிருந்து விலகி புதன் மேஷ ராசியில் பயிற்சியாவார். புதன் இந்த ராசியில் 21 நாட்கள் இருந்துவிட்டு மீண்டும் மே 31 மதியம் 12:20 மணிக்கு தனது ராசியை மாற்றுவார். புதன் பயிற்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே இருக்கும். சில ராசிகளுக்கு சுப பலன்களும் சிலருக்கு பிரச்சனைகளும் ஏற்படும். சில ராசிகளுக்கு புதன் பயிற்சியால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசி நண்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். மிதுனம். மேஷ ராசியில் புதன் பயிற்சி மிதுன ராசி நண்பர்களுக்கு சுப பலன்களை அளிக்கும். இந்த காலத்தில் பணியிடத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பலவித சாதனைகளை செய்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு இருக்கும். இதனால் பொருளாதார நிலை மேம்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். கடகம். கடகராசி நண்பர்களுக்கு புதன் பயிற்சியால் மனநிலை மேம்படும். மன அழுத்தம் மற்றும் டென்ஷனிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். பணியிடத்தில் இடமாற்றம் ஏற்படலாம். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். இது உங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். துலாம். துலாம் ராசி நண்பர்களின் திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் லாபம் கூடும். பணியிடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். நண்பர்கள் மற்றும் உறவினரின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். கும்பம். புதன் பயிற்சி கும்பராசி நண்பர்களுக்கு சுப விளைவுகளை ஏற்படுத்தும். புதிய வாகனங்கள் வாங்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் ஈட்டலாம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். குழந்தைகளால் நல்ல செய்தி கிடைக்கும். மூத்தவர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பயணம் செல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இந்த பயணத்தால் சாதகமான விளைவுகள் ஏற்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை தேடும் மாணவர்களுக்கு இந்த காலம் வரப்பிரசாதமாக அமையும். மேற்சொன்ன 4 ராசி நண்பர்களுக்கும் மேஷத்தில் புதன் பயிற்சியால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.